வழி வாருங்கள், தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தில் சங்கை மிகும் முத்திரைகள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الذي تفوته صلاة العصر كأنما وتر أهله وماله. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் அசர் தொழுகையை விடுவதினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். ஒவ்வொரு தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்புகளை வைத்திருக்கின்றான். அதை விடுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் வைத்திருக்கின்றான். அதுபோன்று அசர் தொழுகையை எந்த ஒரு மனிதன் விடுகின்றானோ அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு அசர் தொழுகை தவறி விடுகிறதோ அவர் தம் குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்டவரை போன்றாவர் என்பதாக சொன்னார். ஒரு மனிதனை தனிமைப்படுத்தக்கூடியது என்பது இருக்குது, அது பெரிய ஒரு இழப்பு. எந்த அளவிற்கு தன்னை தனிமைப்படுத்துகிற, பொருளாதார ரீதியிலும் சரி, இவனுடைய ஆசுவாசம் அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய குடும்பங்களுடைய உறவுகள், இந்த இரண்டும் இருக்கிறது. ஒரு மனிதனிடத்தில் இரண்டும் சென்று விட்டால் அவனுடைய மன நிம்மதி என்பது இழந்து விடுவான். மொத்தத்துக்கு அவனுக்கு ஒண்ணும் இல்லாத அப்படிதான் நினைப்பான், இப்படி வாழ்றதுக்கு புது மனிதன் நம்ம செத்தரலாமே. அவனுடைய மென்டாலிட்டி ஒரு பைத்தியக்காரனுடைய மென்டாலிட்டியாக ஆயிரும். நீ பார்க்கலாம், அதிகமாக இந்த வெளிநாடுகள் நாம் சம்பாதித்து எல்லாம் வருவாங்க. வந்திருந்த அந்த ஆசைகளில் தன்னுடைய குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய அன்பு பற்றுதலின் காரணமாக எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய மகனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்துருவாங்க. வயோதிகமான காலகட்டங்களில் எந்த ஒண்ணுமே இருக்காது. எல்லாத்தையும் இவர்களுடைய கைவசம் இல்லாமல் ஆகிவிட்டு எல்லாம் இருக்கும் பொழுது தனிமரமாக பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க நினைப்பாங்க, நான் அந்த காலத்துல என்ன அளவுக்கெல்லாம் சம்பாதிச்சேன், எல்லாம் செஞ்சு எப்படி இருந்தேன், இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கின்றேன், அரவணைப்பதற்கு எனக்கு ஆள் இல்லை, கொடுப்பதற்கு எனக்கு யாரும் இல்லை. பிறரிடத்தில் இவர் எத்தனையோ நபருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு, இன்று இவர் பிறரிடத்தில் கேட்கக்கூடிய நிலைமைகளுக்கு தள்ளப்படுவார். இது பெரும் கை சேதமாக இருக்கும். அதுதான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்து தவிக்கும் ஒருவர் எந்த அளவிற்கு துக்கப்படுவாரோ அந்த அளவிற்கு அசர் தொழுகையை தவறவிட்டவர் கை சேதப்படுவார். ஏன்னா அதனுடைய நன்மைகள் அந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கும். நன்மைகளை இழந்து துக்கத்தில் ஆழ்ந்துவிடும் அளவிற்கு இருக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தா, அசர் எனக்கூடிய இந்த மாலை நேர தொழுகை இருக்குது, நடுத்தொழுகையாக இருக்குது. ஏன்னா மக்கள் தங்களுடைய பணிகளை செய்துவிட்டு அலுவலக பணிகளுடைய கடைசி நேரமாக இருக்கு. அலுவலக பணியை பார்த்தீங்கன்னா செய்யக்கூடியவங்களுக்கு கடைசி நேரம் அது, வீட்டுக்கு போகக்கூடிய நேரம். எல்லாம் டேலி பண்ணி எல்லாம் முடிக்கணும், இப்ப நம்ம வெளியே போனோம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய்க்கிறோம், போய் தொழுதுக்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. வேலைகள் கடைகள் இந்த இதில் தொழில் துறைகள் செய்யக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, அந்த காலையில் மத்தியானத்துக்கு மேலே நல்லா கொஞ்சம் வியாபாரமா இருக்கும், அதுக்கு பிறகு இவங்க வந்து நினைச்சிருப்பாங்க சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படின்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு டக்குன்னு ஒன்று போகணும், அடுத்து எல்லாம் வருவாங்க, வர டயத்தில் வியாபாரத்துடைய ஒரு உத்திகள் இருக்கு. இப்ப இது போல வந்து அதிகமாக ஈடுபாடுகள் இருக்கக்கூடியதன் காரணமாக அவசர அவசரமாக தொழக்கூடிய நிலைமைகளும் ஏற்பட்டோம். இவங்க தொழக்கூடிய தொழுகைகள் சில பேருக்கு கடைசி நேரத்தில் வந்து தொழுவாங்க, தொழுவிட்டு அவசர அவசரமாக தொழக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அதனால் தான் இதை அந்த அளவிற்கு உயர்ந்த ஒன்றாக சொல்லப்பட்டது. நம்மளுடைய ரீதியில பார்க்கும் பொழுது, மார்க்க ரீதியில பார்க்கும் பொழுது, இந்த மலக்குகளுடைய ஷிஃப்ட் மாறக்கூடிய நேரம் இருக்குது இந்த அசருக்கு பின்னாடி தான். அசர் சூரியன் மறையும் பொழுது மலக்குகள் இங்கு வரப்பட்ட ஒரு மலக்குகள் சென்றுவாங்க, அடுத்து வருவாங்க, அடுத்த சிட்டு இவங்களுக்கு 12 மணி நேரம் தான் மலக்குகளுக்கு சிட்டு போல. அல்லாஹ்விடத்தில் தினமும் இவர்களுடைய மனிதனுடைய நிலைமைகளை எப்படி சந்தித்தோம், எப்படி விட்டு வந்தோம் என்பதை அல்லாஹ்கிட்ட சப்மிட் பண்ண அவங்க சொல்லுவாங்க. ஃபஜருக்கு பின்னால் ஃபஜருடைய நேரத்தில் இந்த சமயத்தில் வந்து இரண்டு மலக்குகள் வருவாங்க. இவங்க இருந்து இவர்கள் பகலுடைய நேரங்களில் செய்யக்கூடியதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அசருக்கு பின்னால் அவங்க விட்டு போவாங்க. அப்ப அல்லாஹ்விடம் இவர்கள் என்னுடைய அடியானை எப்படி சந்தித்து வந்தீர்கள், எப்படி விட்டு வந்தீர்கள் என்பதாக கேட்கப்படும் பொழுது அப்ப இவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய அடியானை உன்னை வணங்குவதில் நான் விட்டு வந்தேன், உன்னை சந்திக்கக்கூடியவர்களாக நான் விட்டு வந்தேன். அப்ப அவர்கள் சந்திக்கக்கூடிய சமயம் சரி, அவர்கள் வெளியேறக்கூடிய நேரமும் சரி, இந்த ஷிஃப்ட் மாறக்கூடிய நேரமும் அசருடைய நேரமா இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, குர்ஆனுடைய பிரதிகளிலிருந்து அந்த வசனம் ஒரு வசனமே அல்லாஹ் தஆலா இறக்கி காட்டியிருக்கான். அந்த வசனத்தை சொல்றாங்க, அனைத்து தொழுகைகளையும் குறிப்பாக நடுத்தொழுகையிலும் பேணி தொழுபவர்களுக்கு தொழுது வாருங்கள் என்ற அல்லாஹ்வுடைய வசனம் அத்தியாயம் 2 வசனம் 234வது வசனத்தில் இது அவங்க கையில எட்டும் பொழுது என்னிடம் தெரிவிப்பாயாக என்று அவங்க தன்னுடைய அடிமைகிட்ட சொல்லியிருக்காங்க, வேலை செய்யக்கூடிய பணியாளர்கிட்ட. அவ்வாறு நான் அதை தேடிக்கிட்டு இருக்கப்ப அந்த வசனம் என்னுடைய கையில கிடைச்சு. அப்போது அவர்கள் அனைத்து தொழுகைகளையும் விட நடுத்தொழுகையாக, குறிப்பாக நடுத்தொழுகையும் அதாவது அசர் தொழுகையும் பேணி தொழுது வாருங்கள், நீங்கள் உள்ளச்சம் அடைந்தவர்களாக இருப்பீங்க என்று அல்லாஹுவை நின்று நீங்கள் வழிபடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அப்படின்னா இது நீ இது போல எழுத அசருடைய அதுக்கு குறிப்பில் எழுது நடுத்தொழுகை என்று வரக்கூடியது இருக்குது, அது அசருடைய தொழுகை என்று வருங்கிறத நீ எழுது என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இதை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து செவிமடுத்துள்ளேன் என்பதாக சொல்றாங்க.
அப்ப எல்லா வழிகளையும் பார்க்கும் பொழுது இந்த அசருடைய தொழுகை நடுத்தொழுகையாக இருக்குது. இதை இழக்கக்கூடியது பெரும் ஒரு இழப்பை இவர்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால் அல்லாஹு தஆலா நாம் அசருடைய தொழுகையையும் ஏனைய தொழுகையும் சரியான முறைகளில் பேணி நடந்து பேணி தொழக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.